வணக்கம். இன்னைக்கு வீடியோல விருச்சிக ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் ரெண்டையும் நம்ம ஒன்னா போடுறோம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதுக்கு காரணம், தமிழ் புத்தாண்டு நிகழ்ந்து ரெண்டு வாரத்துல, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நிகழுது, இங்கிலீஷ்ல மே ஒன்னாம் தேதி. அதனால அது ரெண்டையும் ரெண்டு வாரம் தான் கேப்புங்கிறதுனால ரெண்டு வீடியோ போடாம ஒரே வீடியோல போடுறோம். இன்னொன்னு, விருச்சிக ராசிக்கு இவ்வளவு நாள் குரு எங்க இருந்தார்? ஆறாம் இடமான மேச ராசியில் இருந்தார். இப்ப அவர் ஏழாம் இடத்துக்கு போறார். அதே மாதிரி இந்த வருஷம் பிறக்கும் பொழுது கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாலும், விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவானும், ஐந்தாம் இடத்தில் ராகு, பதினோராம் இடத்தில் கேது இருக்காங்க. வருஷம் பிறக்கும் பொழுது ஆறுல இருக்கிற குரு சித்திரை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு போறார். இந்த கிரக அமைப்பு. அதே மாதிரி ஏன் வந்து குரு பெயர்ச்சியை மட்டும் இதுல சேர்த்து சொல்றோம்னா, இந்த வருஷத்துல, அதாவது குரோதி வருஷத்துல குரு பெயர்ச்சியை தவிர ராகு கேதுவோ சனி பெயர்ச்சியோ கிடையாது. ஒரே பயிற்சி தான். அதுவும் இந்த வருஷம் பிறந்த உடனேவே உங்களுக்கு அந்த பயிற்சியும் நடந்துருது. இப்ப இதையெல்லாம் அடிப்படையா வச்சுதான் நம்ம இந்த பலன் போடுறோம். இந்த வருடத்துக்கு பேர் வந்து குரோதி வருடம். தமிழ் வருடங்களை வந்து அறுபது பெயர்கள்ல சொல்றோம். அதுல போன வருஷத்தோட பேரு சோபகிருது வருடம், இந்த வருடத்தோட பெயர் குரோதி வருடம். இந்த குரோதி வருடம் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விரோதம், நெருப்பு, திருட்டு, பகை, இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. அப்ப இந்த குரோதி வருடம் இதை இது எதில இருந்து எடுத்திருக்கோம், இந்த மாதிரி மீனிங் எதுல இருந்து வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இடைக்காடருங்கிற சித்தர் வந்து பாடல் வழியாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு பலன் சொல்லியிருக்கார். அந்த பலனை அடிப்படையா வச்சுதான் நம்ம பஞ்சாங்கமே எழுதுறோம். அந்த பஞ்சாங்கத்துல எப்பவுமே நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த வருஷம் பஞ்சாங்கத்துல ராஜாவா எந்த கிரகம் வந்திருக்கு, மந்திரியா எந்த கிரகம் வந்திருக்கு, சேனாதிபதியா யார் வந்திருக்காங்கன்னு அதை வச்சுதான் இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு பஞ்சாங்க பலன் வந்து கணிக்கிறது வழக்கம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த வருஷம் வந்து ராஜாவாக செவ்வாய், மந்திரியாக சனி, சேனாதிபதியாக சுக்கிரன். இதுல மிகப்பெரிய சிறப்பே ராஜாவாக வந்திருக்கும் செவ்வாய் தான் உங்களோட ராசி அதிபதி. அப்ப இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்ப விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் அருமையாக இருக்கும், அமோகமாக இருக்கும். செவ்வாயை காரகத்துவமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது செவ்வாய் எந்த தொழிலெல்லாம் குறிக்கும் அப்படின்னா ஒரு சில தொழில் நான் சொல்றேன். அதாவது கல்யாண சமையல் கான்ட்ராக்ட் செய்யறவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கட்டிடம் கட்டி விற்கிறவங்க, இயந்திரங்களை தொழில் வியாபாரத்தில் பயன்படுத்துறவங்க, இயந்திரங்களை வச்சு ஏற்றுமதி இறக்குமதி செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில பல் மருத்துவர், அது வந்து செவ்வாய் தான். அதே மாதிரி உடலுக்கு தேவையான அந்த மூட்டு மாற்றுக்கெல்லாம் பண்ணக்கூடிய செயற்கை எலும்பு இருக்கு இல்லையா, அந்த எலும்பை குறிக்கக்கூடியதும் செவ்வாய். அப்ப இதையெல்லாம் வந்து தொழிலாக கொண்டவர்கள், இதையெல்லாம் பயன்படுத்தி வியாபாரம் செய்யறவங்க, எல்லோருக்குமே இது சிறப்பாக இருக்கும். சேவை துறையிலையும் சனி மந்திரியாக வந்திருப்பதால் நிச்சயமாக கழிவு நீர் சுத்திகரிப்பு, துப்புரவு பணியாளர்கள், இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களும் இந்த மாதிரி வேலை பண்றவங்களுக்கும் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். இந்த விருச்சிக ராசியோட அதிபதி செவ்வாய்னு சொன்னோம். இங்கே நீச்சம் பெறும் கிரகம் சந்திரன். இந்த விருச்சிக ராசி என்ன நட்சத்திரத்தை கொண்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் பாதம், கேட்டை நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் பாதம். அதுல விசாக நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம், அனுஷம் சனியின் நட்சத்திரம், கேட்டை அப்படிங்கிறது புதனின் நட்சத்திரம். இதுல விசாக நட்சத்திரம் குரு. இப்ப குரு பார்வை விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் வந்துடுது. அதே மாதிரி சனியின் பார்வையும், சனி நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறது. அப்ப சனியின் பார்வையும் விருச்சிக ராசிக்கு கிடைக்குது. அங்க அனுச நட்சத்திரம் இருக்கு, அது சனியின் நட்சத்திரம். அப்ப சற்றேறக்குறைய எல்லா அருமையான கிரகங்களும் அதன் நட்சத்திரங்களையே பார்க்கிற அமைப்பு இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பல விஷயத்துல நல்லது நடக்கும். ஆறாம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு பண விஷயங்கள்ல நெருக்கடியை கொடுத்திருப்பார். எதனாலன்னா ராகுவின் பிடியில் பதினோரு மாசம் குரு இருந்தார். கடைசி ஒரு மாசம் தான் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ ஏழாம் இடத்துக்கு முற்றிலும் பெயர்ச்சியாகி வரார். அந்த ஏழாம் இடம் என்பது களத்திர ஸ்தானம். களத்திர ஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிரன், களத்திர காரகனும் சுக்கிரன். குரு அப்படிங்கிறவர் மங்களகாரகன். ஒருவருக்கு மங்கள விஷயங்கள் நடக்க, மங்கள காரியங்கள் நடக்க குருவின் பார்வையோ அல்லது குருவின் சப்போர்ட் ரொம்ப தேவை. அப்படிப்பட்ட குரு பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு வந்து அமர்ந்து ஓராண்டு இருப்பதால் விருச்சிக ராசிக்கு திருமணம் கைகூடி வரும் அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். பத்தாக்குறைக்கு அங்கே அமர்ந்து ஏழாம் பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசியையும் பார்க்கிறார். அதே மாதிரி பதினோராம் இடத்தை ஐந்தாம் பார்வையாகவும் குரு பகவான் பார்க்கிறார். பதினோராம் இடம் லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப திருமண ஆசை இருக்கு அப்படின்னா அந்த ஆசையை குரு பகவான் நிறைவேற்றுவார். களத்திர ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதாலும் திருமணம் நடைபெறும். குரு உங்கள் ராசியை பார்ப்பதாலும் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். அப்ப எல்லா விதத்திலுமே திருமணம் நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கு இந்த வருஷம் பூராமே. நீங்க அப்ப வந்து போன வருஷம் பெருசா வரன் அமையல, ஏதோ ஒரு காரணத்துல தடையாயிட்டு இருந்ததுன்னா அவங்க எல்லாம் மீண்டும் வேகம் எடுக்கலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்தில் குரு இருந்தால் வியாபாரத்துல பார்ட்னரை இணைச்சு செய்யலாம். பார்ட்னரோட ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா அதை இப்ப பேசி தீர்த்து கொள்ளலாம். ஒருத்தரை வந்து புதுசா பார்ட்னர் சேர்த்துறதுனாலும் சேர்த்தலாம். ஏற்கனவே இருக்கிற பார்ட்னரை இன்னும் கொஞ்சம் முதலீடு போடலாம்னு சொல்லி பேசினாலும் அதற்கு அவர் சம்மதிப்பார்.
அதே மாதிரி வாழ்க்கை துணையோடு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த கருத்து வேறுபாடு நீங்கிரும். நீங்க வந்து ஏதாவது ஒரு சிக்கல்ல அல்லது ஒரு ஈகோனால இல்ல ஏதோ ஒரு புரிதல் பிரச்சனையில வந்து வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கோர்ட்ல வந்து கேஸ் நடக்குதுன்னா அந்த கேஸும் சுமூகமாக முடிவுக்கு வரும். மத்தியஸ்தர்கள் வழியாக பேசி சமாதானம் ஆகக்கூடிய அமைப்பையும் குரு பகவான் உங்களுக்கு தருவார். இன்னொன்னு, குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது மகர ராசியை பார்க்கிறார். அந்த மூன்றாம் இடம் என்பது எது? தைரிய வீரியஸ்தானம். அப்ப முயற்சிகள் பலன் தரும், புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். நீங்க வெளியூர் பயணம் மேற்கொண்டால் தொழில் வியாபாரம் சம்பந்தமா வேலை சம்பந்தமா போனா அது உங்களுக்கு லாபத்தை தரும். யாராலையும் முடிக்காத வேலையை உங்களை நம்பி கொடுத்தா அதை கூட நீங்க வெளியூர்ல போய் முடிச்சுட்டு வருவீங்க. புதிய கிளைகள் தொடங்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம். வெளியூர், வெளி மாநிலம், வெளி நம் நாட்டுக்கெல்லாம் நீங்க விரிவுபடுத்தலாம். அதுக்கு இது ஏற்ற காலம். குரு பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால லாபம் அமோகமாக வரும். இன்கிரிமெண்ட் இல்லாத பணியாளர்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கும். இடமாற்றம் எதிர்பார்த்தால் இடமாற்றம் கிடைக்கும். கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும் இடமாற்றம். நீங்க ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டாதான் கிடைக்கும். ஆனால் இடமாற்றம் கிடைக்கும். அப்ப சம்பள உயர்வும் வரும், கௌரவ பதவிகளும் கிடைக்கும். அப்ப என்னன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. யாராவது ஆன்மீக அறக்கட்டளையில உறுப்பினரா இருந்தா உங்களுக்கு அதுல முக்கிய பொறுப்பு தருவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இன்னொன்னு, சனி பகவான் நாலாம் இடமான கும்பராசியில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான சிம்ம ராசியை பார்க்கிறார். அதுதான் உங்களோட தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை பார்க்கிற சனிதான் தொழில்காரகன். உங்க தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன். ஆனால் தொழில்காரகன் எந்த ராசியா இருந்தாலும் அது சனி பகவானே. அப்படிப்பட்ட சனி பகவானே தொழில் ஸ்தானத்தை பார்த்தால் தொழில் வளருமா வளராதா? மிக பெரிய அளவுல வளரும். நீங்க எழுதி வச்சுக்கிங்க. போன வருஷத்தோட டர்ன் ஓவரையும் போன வருஷம் வியாபாரம் பண்ணதையும் நீங்க எழுதி வச்சுக்கிங்க. இந்த வருஷம் முடியும் போது பாருங்க எந்த அளவுக்கு உங்க வியாபாரம் வளர்ந்திருக்கு, தொழில்ல என்ன விதமான முன்னேற்றம் நடந்திருக்கு, நவீன தொழில்நுட்பத்தை, புதிய இயந்திரங்களை, புதிய தொழில்நுட்ப யுக்திகளை, இதையெல்லாம் கையாளுறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக சப்போர்ட் பண்ணும். பதினோராம் இடத்தில் கேது இருப்பதும் சிறப்பே. கேது எங்கிருந்தாலும் பெருசா நல்ல பலன் இல்லை. ஆனால் பதினோராம் இடத்தில் கேது இருந்தால் அது சிறந்த பலனை தரும். பத்தாக்குறைக்கு குருவின் பார்வையும் இருக்கிறதுனால கேது சுப பலன்களையே தருவார். அப்ப இந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பு. இனி பனிரெண்டு வருஷம் கழிச்சு குரு இந்த இடத்துக்கு வந்தாலும் சனியும் ராகு கேதுவும் இதே இடத்துல இருக்காது. அப்ப நிச்சயமாக இந்த ஒரு வருடம் விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் அள்ளித்தரும் ஆண்டாக இருக்கு. அப்ப கிரக அமைப்பு எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அரசியல், வியாபாரம், தொழில், வேலை, கலைத்துறை எல்லாமே நல்லா இருக்கு. விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், மாணவ மாணவிகள், அறிவியல் துறையில் ஈடுபடக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லோருக்குமே சிறந்த ஆண்டாக இருக்கும்.
அப்ப என்ன செய்யணும்? நீங்க இந்த சிறந்த ஆண்டை, இந்த சிறந்த கிரக அமைப்பை ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு பயன்படுத்தினால் இந்த ஒரு ஆண்டு உங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆண்டாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்துடன் கூடிய மாற்றத்தை தந்துவிட்டு செல்லும். அப்ப சூப்பரான பீரியடை, சுப்பீரியரான பீரியடை நீங்க பயன்படுத்துறது உங்க கையில இருக்கு. நான் வீடியோ பேசிட்டு எல்லாத்துலயும் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு, எதெல்லாம் உங்களை வளர்ச்சி அடைய வைக்கணும்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் முயற்சி எடுக்கிறது உங்க கையில இருக்கு. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறது ஆசை நிறைவேறும் இடம், நான் ஏற்கனவே சொன்னேன். அப்ப ஆசை நிறைவேறும் இடம்னா ஆசைப்படுறது உங்க கையில இருக்கு. நீங்க எந்த துறையில எதுல வந்து வளரணும், எதுல என்ன கோல் செட் பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணி அதன்படி செயல்பட்டால் எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மிக சிறந்த ஆண்டாக இருக்கும். குரு பெயர்ச்சி வந்து இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காகவே நடக்கிற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு அருமையான காலகட்டமா இந்த ஒரு வருஷமுமே இருக்கும். ராகு கேது பயிற்சியும் இல்லை, சனி பயிற்சியும் இல்லை. அப்ப வெறும் குரு பயிற்சி மட்டும்தான் ரெண்டு வாரத்துல நடந்துருது, மே ஒன்னாம் தேதி நடந்துருது. அப்ப எந்த பெரிய கிரக மாற்றமும் இல்லாததுனால இந்த பலன் அப்படியே ஒரு வருஷமும் உங்களுக்கு வேலை செய்யும். கவனமாக பார்த்து கவனமாக செயல்பட்டால் ரொம்ப முன்னேற்றம், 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 வெற்றி, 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 இந்த தாரக மந்திரத்தையே சொல்லிட்டே இருந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்க ஜெயிச்சிடுவீங்க. இந்த வருஷம் தாங்க உங்களுக்கான வருஷம். பதினோராம் இடத்தை குரு பார்க்கறதும் சிறப்பு, உங்கள் ராசியை குரு பார்க்கறதும் சிறப்பு, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதும் சிறப்பு, உங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கிற சனி ஆறாம் இடத்தை பார்க்கறதும் சிறப்பு தான். பத்தாம் இடத்தையும் சனி பார்க்கிறார், உங்கள் ராசியையும் சனி பார்க்கிறார். பதினோராம் இடத்துல கேது, ஐந்தாம் இடத்துல ராகு. இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். அப்ப இந்த வருஷத்துல நீங்க எது நினைக்கிறீங்களோ தொட்டது துலங்கு மாதிரி இந்த வருஷம் இருக்கிறதுக்கு ஒரு எளிய பரிகாரம்னா உங்கள் ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாயின் அம்சமான முருகப்பெருமான், பைரவர், வராகி வழிபாட்டை நீங்க மேற்கொள்ள தவறாதீர்கள். எல்லா நாள்லையும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்க இந்த மூணு கடவுள்களையும் வழிபாடு செய்யுங்க. அது செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை பஞ்சமி, அஷ்டமி அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு வாய்ப்பு எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் போய் நீங்க வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உன்னதமான வருஷமா இருக்கும். குரோதி வருடம் யாருக்கு குரோதத்தை தருதோ உங்களுக்கு உன்னதமான வருடமாக இருக்கும். குரு பெயர்ச்சி உங்கள் ஆசையை நிறைவேற்றி தரும், உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்தி தரும், ஆசைப்படும் அனைத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக இந்த குரோதி வருடம் விருச்சிக ராசிக்கு இருக்கும். சரியாக செயல்பட்டால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் நிச்சயமாக பிரம்மாண்டமான வெற்றியையும் அசுர வளர்ச்சியையும் தரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.